வாழ்க்கையிலே மறக்க நினைக்கும் நாள், ஆனால் நினைவிலோ நீங்காத நாள். அமரர் திலீபன் சுலக்ஷனா உயிர் நீத்த கோர நாளான ரெண்டாயிரத்தி பதினாறு இரண்டு இருபத்தி ஏழு அன்றைய நாள். சுலக்ஷா, காலங்கள் எவ்வளவு வேகமாய் நகர்கிறது பார். எம் கண்ணயர்ந்த வேளையில் ஈராறு மாதங்கள் கடந்ததும் முள்ளாக எங்கள் மனதில் உன் நினைவு குத்துதடி. அமரர் சுலக்ஷனாவின் நேர்மையான வாழ்க்கை இனி எவராலும் வாழ முடியாத பொக்கிஷம் ஆகிவிட்டது. காரணம், நேர்மையாக வாழ்ந்ததால் அல்லது வாழ நினைத்தால் உயிர் வாழ்வது கஷ்டமாகிவிடும் என்பதே சுலட்சணாவின் கொடூர கொலைக்கு சாட்சியாகும். உனது குடும்பமோ ஓராண்டாய் நீதி தேவதையிடம் நீதியை கேட்டு கேட்டு பேச நாவற்று கிடக்கின்ற நிலையானது. ஒரு குடும்பமே நீண்டு கிடக்கிறது நீதியற்று, முகர்வாரற்று வெதும்பும் காடுகளின் வாசமென மகழ்வாரற்று வீசுகிறது உன் குடும்பத்தின் வாசமும் என்கிற எம் கவிதையே அதற்கு சாட்சி. நீயோ நீதிக்காய் போராடியதால் கிடைத்த பரிசு உனது கொலையே. உன் உயிர் குடித்த கொடூரன் பிடிபட்டு ஒரு வருடம் ஆகியும் தகுந்த தண்டனை இன்னமும் கிடைக்கவில்லை. காலங்கள் எவ்வளவுதான் கடந்தாலும் மறக்க முடியாத கொடூரன் நீதி தேவதை முன் தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு சுலக்ஷா, ஒரு வருடம் என்ன, இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் அழியாதம்மா உன் நினைவு. உன் ஆத்மா இறைவனிடம் ஈடேற நாளும் தொழுவோம் எந்நாளும். சுலக்ஷனாவின் ஆத்மா சாந்திக்காக இறைவனை பிரார்த்திப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.